அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். தகப்பனும் தாயும் வணக்கத்துக்குரியவர்கள். சகோதர சகோதரிகள் பாசத்துக்குரியவர்கள். உறவுகளும் நட்புகளும் அன்புக்குரியவர்கள். வணக்கத்துக்குரியவர்களை வாட வைத்து விடாதீர்கள். பாசத்துக்குரியவர்களை அழ வைத்து விடாதீர்கள். அன்புக்குரியவர்களிடம் பகைமை பாராட்டாதீர்கள். தகப்பனும் தாயும் நம்மை வாழ வைக்கவே வழி தேடுபவர்கள். சகோதர சகோதரிகள் வாழ்விலும் தாழ்விலும் பங்கு கொள்கிறவர்கள். உறவுகளும் நட்புகளும் வழித்துணையாக வருபவர்கள். தகப்பனையும் தாயையும் வணங்காதவன் மதியில்லாதவன். சகோதர சகோதரிகளிடம் கூடி வாழாதவன் பாசமில்லாதவன். உறவுகளிடமும் நண்பர்களிடமும் ஒருங்கிணைந்து வாழாதவன் அன்பில்லாதவன். மதி இல்லாதவரிடம் பாசமும் அன்பும் இருக்காது. பாசமும் அன்பும் இல்லாதவரிடம் பண்பும் பணிவும் இருக்காது. பணிவு இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.